அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். தேர்தலில் நிற்கும் ஜாதக அமைப்பு என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி பார்க்கும்போது முதல் ராசிகளான நான்கு ராசிகளுக்கு பார்த்து விட்டோம். அதாவது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், நான்கு ராசிகளுக்கு பார்த்து விட்டோம். இப்போது ஐந்தாவது ராசியான சிம்ம ராசி லக்னமாக அமைந்த ஜாதகர்கள் தேர்தலில் நிற்க என்ன கிரக நிலை இருந்தால் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதை பற்றி பார்ப்போம். சிம்ம லக் சிம்ம லக்னாதிபதி சூரியன் சிம்மத்தில் சுயசாரத்தில் இருக்க வேண்டும். அல்லது லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமான மேசத்தில் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் நிற்க வேண்டும். இப்படி நிற்கும்போது அவர் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருப்பார். அதே போல செவ்வாய் பகவான், ஏனென்றால் அங்கு அதிகாரத்திற்கு செவ்வாயும் முக்கியம். செவ்வாய் பகவான் சிம்மத்திற்கு ஏழாம் இடமான கும்பத்தில் ராகுவின் நட்சத்திரமான சதயம் பாதம் ஒன்றில் இருக்க வேண்டும். இப்படி அவர் அங்கு அமரும்போது நவாம்சத்தில் அவர் சிம்ம ராசியில் அமர்வார். மேலும் கும்பராசியின் அதிபதி சனி பகவான். இந்த கும்பராசியின் அதிபதி சனி பகவானானவர் லக்னத்திற்கு பத்தாம் இடமான மேசத்தில் அமர வேண்டும். மன்னிக்கவும், பத்தாம் இடமான ரிஷபராசியில் அமர வேண்டும். அதுவும் மிருகசீட நட்சத்திரம் பாதம் ஒன்றில் அமர வேண்டும். இவ்வாறு அமர்ந்து கொண்டு வரும்போது இந்த ஜாதகர் தேர்தல் நின்றால் வெற்றி கொள்வார் என்பதற்கு சூரியன் அரசாங்கத்தை குறிப்பார். செவ்வாய் அதிகார பதவியை குறிப்பார். சுக்கிரன் இறந்தவர்களையும் உயிர்ப்பிக்கும் ஆற்றல் பெற்றவர். ராகு வெற்றியே குறிக்கோளாய் உள்ளவர். சனி பகவான் மக்கள் தொடர்புக்குரியவர். இப்படி இவர்கள் ஐவரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஜாதகருக்கு நன்மை செய்யும் இடத்தில் இருந்தால், அதாவது நான் சொல்லும்போது நீங்கள் கவனித்திருந்தால், மேஷத்தில் சனி பகவான் அமர்ந்தால் அங் அங்கு அவர் நீசம். அந்த இடத்தில் தான் நான் தவறாக சொல்லிவிட்டேன். அவர் ரிஷபத்தில் அமர வேண்டும். அதை திருத்திக் கொள்ளுங்கள். இப்படி இவர்கள் எல்லாம் ஒன்று சேரும்போது அரசாங்கம், அதிகாரம், இறந்தவரை உயிர்ப்பிக்கும் ஆற்றல், வெற்றியே குறிக்கோளாக கொண்டு ராகு, மக்கள் தொடர்புடைய உரியவர் சனி, இவர்களெல்லாம் சேரும்போது இந்த ஜாதகருக்கு உயரிய பதவியும் அமையும், அமைச்சர் பதவியும் அமையும். அப்படி வரும்போது பார்த்தால் இது ஒரு தலைமை பதவிக்கான ஜாதகமாக இருக்கும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவர் கையில் வரும் வாய்ப்புண்டு. அல்லது இவர் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படும் வாய்ப்புண்டு. இது போன்ற ஜாதகங்களை கவனித்து நாம் சொல்லும்போது நூறு பர்சன்ட் சரியாக வரும். மேலும் எல்லோருக்கும் இது போன்ற ஜாதக நிலை அமையுமா என்றால் அமையாது. ஆனால் தேர்தலில் நிற்கும் ஆசை இருக்கும் நபருக்கு சரியாக கணித்து கூறுவோமானால் அவருக்கு ஏற்படும் தேர்தல் செலவுகளை நாம் தடுக்க முடியும். மேலும் அடுத்த ராசி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சந்தேகங்களுக்கு என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் nine four eight seven three one double three double zero. வாழ்க வளமுடன். வணக்கம். வாருங்கள், பார்ப்போம்.